நான் வந்து உள்ள சமையல் செஞ்சிட்ருக்கேங்க. எங்கள் வீட்டுக்காரரும் என்னோடய பொண்ணும் என்னோடய தையல் மிஷின் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்கிட்ட வந்து என்னோடய பொண்ணு வந்து தையல் மிஷினோட பெல்ட்டு வந்து அந்து போயிடுச்சு. அதை கேட்டுக்கிட்டே இருந்தால் நான் வந்து இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லி நாளை கடத்தி கொடுத்துட்டே இருந்தேனுங்களா. அவள் வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொல்லியிருக்கா. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து அந்த வேலை தெரியுதோ தெரியலையோ, தன்னோட பொண்ணு கேட்டுட்டா அந்த வேலையை வந்து செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லி ஒரு ஆர்வ கோளாறுல இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த மிஷினை வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக. நான் அப்போலே சொல்லிட்டு இதெல்லாம் உங்களால் ஆகாதுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ அது மாதிரியே மா பெல்ட்டை வந்து மாற்றி ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அதை மாட்ட முடியல. இப்போ வாங்க நீங்களே லைவாக பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏங்க நான் தான் சொன்னேன்ல, அந்த மிஷின்லாம் உங்களால் ரெடி பண்ண முடியாது, பேசாமல் விடுங்க அதை.
வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. தள்ளு.
அதுதான்ப்பா எனக்கு வாய் வச்சிருச்சு, நீ விளங்காது, விட்டுரு, எந்திரிச்சு வாப்பா.
எப்படி விடுங்க? டெய்லர் நீங்களா நானா? ஆ ஆ அப்புறம் அதை எதுக்கு போட்டு எனக்கு தெரியாத ஐடியாவா உங்களுக்கு தெரிய போகுது?
நான் நீ தான் டைலரு.
முதல்ல விடுங்க அந்த மிஷினை.
வாயை வச்சாலும் அது விளங்காது, பேசாமல் இருன்ட்டேன்.
நான் டெய்லராக இருக்கேன், எனக்கு கொஞ்சம் கூட ஒரு மட்டு இருக்கா, மரியாதை இருக்கா? உங்கள் வார்டுக்கு போய் மிஷின் பக்கத்தில் உட்காந்துட்டு என்னென்னமோ கல்லை வச்சு கொட்டிகிட்டு இருக்கீங்க. நான் அதான் சொல்கிறேன்ல, உங்களால் அது முடியாது முடியாதுன்னு.
ஏப்பா நானே மாட்டிக்கிறேன் போங்க.
சொன்னால் கேட்கணும் பாருங்க. பெல்ட்டை மாட்டி மாட்டி அத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்பனும் அவளும் சேர்ந்துக்கிட்டு. விடுங்க விடுங்க விடுங்க. பாருங்க, சொன்னால் கேட்கணும், கேட்குற பேச்சே கிடையாது. உட்காந்துருங்க. கொஞ்ச நஞ்சம் இருக்கிற நல்லா இருந்த பெல்ட்டையும் சேர்த்து துண்டு துண்டா அக்கா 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 சல்லி சல்லியாக நொறுக்கியாச்சு. இப்போ அந்த பெல்ட்டை நானாக பார்த்து ஓர்ஸ் பண்ணுறேன்னு நினச்சா கூட ஓர்ஸ் பண்ண முடியாது. ஏன் தான் இப்படி பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்களோ தெரியல. இன்னும் லுக்கு எதுக்கு இப்படி பண்ணி அத்து வச்சிருக்கீங்க?
ம் கேட்கணும் தான்.
கேட்டுட்டேன்ல, பதில் சொல்லுங்க.
அதை எடு, அந்த ஹேர் பின் வச்சு மாட்டலாம். இது இங்கே பாரு, இங்கே டைட் கொடுத்தனால
பத்தலைம்மா, பத்தலைம்மா,
சொல்கிற பேச்சே கேட்கறது இல்லைங்க கொஞ்சம் கூட. போச்சு, நீ அவ்வளோதான், கடையில் போய் தான் பெல்ட் வாங்க முடியும்.
பத்தாம போச்சுமோ.
ஆமாம், பத்து இருந்தால் அப்படியே மாட்டிடுவீங்கல்ல.
இது ரொம்ப நாள் ஆச்சுல வாங்கி, அதான் விட்டு போச்சு.
நம்ம பேச்செல்லாம் ஆணும் கேட்காது பொண்ணும் கேட்காதுங்க.
இருபத்தி நாலு வருஷம் ஆகுதும்மா அது வாங்கி.
சரி, ஆமாம்.